எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு எட்டு, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போலிருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். தாவீதுக்கும் சவுலுக்கும் அடிக்கடி பல பிரச்சனை ஏற்பட்டது. சவுல் தாவீதை எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் என்று திட்டம் போட்டான். ஆனால் ஆண்டவர் சவுலின் திட்டத்திற்கு தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீது கர்த்தருக்குள் இருந்தான், அவன் தேவனுக்குள் பலப்பட்டான், தேவனுடைய பிரசன்னத்தில் இருந்தான், தேவ வசனத்திலே நாட்டப்பட்டிருந்தான். இன்னும் சொல்ல போனால் சவுலுடைய வாழ்வுக்கும் தாவீதுடைய வாழ்வுக்கும் ஏராளமான வித்தியாசம் காணப்பட்டது. தாவீது வர வர செழித்திருந்தான். தாவீது வர வர அவன் கர்த்தருக்குள் வளர்ந்தான். வேதம் நமக்கு சொல், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் சவுலை பற்றி சொல்லும்போது சவுல் நாளுக்கு நாள் பலவீனப்பட்டான். அவனுக்குள் வறட்சியான ஒரு வாழ்க்கை வர ஆரம்பித்தது. காரணம் என்னவென்றால், என்றைக்கு தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகினானோ, என்றைக்கு தேவ மனிதனுடைய வார்த்தைக்கு அவன் சொற்படி கேளாது போனானோ, தேவனை விட்டான், தேவ மனுஷனை விட்டான், தெய்வ பிரசன்னத்தை விட்டான், தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக செயல்பட்டான். இதை குறித்து தாவீது சொல்லும்போது ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, தன்னுடைய பலத்தை நம்பியிருந்தானே, தன்னுடைய பட்டயத்தை நம்பியிருந்தானே, தன்னுடைய வில்லை நம்பியிருந்தானே, தன்னுடைய அம்பை நம்பியிருந்தானே. சவுலுக்கும் தாவீதுக்குள்ள வித்தியாசம் என்னவென்றால், இவருடைய மகிழ்ச்சி எங்கே இருக்கின்றால் கர்த்தருடைய ஆலயத்தில், கர்த்தருடைய பிரசன்னத்தில், கர்த்தருடைய சன்னிதானத்தில். நானோ கர்த்தருடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிமரத்தை போல் இருக்கிறேன், ஏனென்றால் என்னுடைய நம்பிக்கை என் பலனாகிய கர்த்தர் மேல் இருக்கிறேன் சொன்னார். இதை போல நீங்களும் உங்கள் வீடுகளிலே, உங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே, கர்த்தருடைய ஆலயத்திலே எங்கும் இந்த தாவீதை போல நானோ என் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிமரத்தை போல இருப்பேன்னு சொன்னால், அவரை போல நீங்கள் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், செழிப்பா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை நம்புகிற மனுஷன் அவன் செழிப்பான். May God bless you.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன். தேவா பதில் தாருமே.